Hare Krishna, Hare Krishna.
ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணபிருஷ்டாய புதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாம்னே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பொதுவாக ஏகாதசினாலே பகவானுக்கு ரொம்ப பிரியமான நாள், பகவானுடைய திருவருளை பெற்றுத்தரக்கூடிய நாள். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு விதமான பேர் இருக்கு. இந்த ஏகாதசியோட பேர் வந்து விஜய ஏகாதசின்னு பேரு. விஜய ஏகாதசி அப்படின்னா எப்படி விஜயதசமி அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் வெற்றி பெற்ற திருநாள், ராவணனை வென்ற திருநாள் சொல்றோம் இல்லையா? விஜய அப்படின்னா வெற்றியை குறிக்கும், தசமின்றது திதியை குறிக்கும். இப்போ விஜயதசமின்றது வெற்றியை பெற்ற தசமி திதியை குறிக்கிறது. அதனால பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் விஜயதசமி அன்று ராவணனை வென்ற நாள். அதுபோல இந்த விஜய ஏகாதசியும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விஜயதசமியில எப்படி ஸ்ரீராமர் நம்ம நினைவு கொள்றோமோ அதே போல இந்திய நாளும் இந்த விஜய ஏகாதசியிலும் ஸ்ரீராமருக்கு மிக சிறப்பாக நினைவு கூற வேண்டிய நாள். ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கி ஜெய், சீதாராம் லக்ஷ்மண் ஹனுமான் ஜி கி ஜெய். ஸ்ரீ ராமச்சந்திரர் இந்த திருநாள்ல, இந்த விஜய ஏகாதசி திருநாள்ல தான் ராவணனை வெல்வதற்காக இலங்கைக்கு செல்வதற்காக கடல் தாண்டுவதற்காக விரதம் இருந்த நாள். கடல் தாண்டுவதற்காக விரதம் இருந்த நாள். அதனால இந்த விஜய ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் லக்ஷ்மணர் மற்றும் தன்னுடைய வானர சேனைகளோட இந்த ஏகாதசியில, இந்த விஜய ஏகாதசி அன்று விரதம் இருந்து கடல் தாண்டார். ஸோ இந்த விசேஷமான நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய கருணையில இன்னைக்கு நம்ம விஜய ஏகாதசியுடைய பெருமையை பற்றி பார்ப்போம். பிரம்மதேவர் பிரம்மதேவர்கிட்ட நாரத முனி கேட்கிறார், நாரத மாமுனிவர் கேட்கிறார். நாரத மாமுனிவர் பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறார், இந்த மாதிரி ஏகாதசிகள்ல வரக்கூடிய இந்த ஏகாதசி, இந்த விஜய் ஏகாதசியோட சிறப்பு என்ன, எதற்காக இது விஜய் ஏகாதசி என்று அழைக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர்கிட்ட நாரதர் வந்து கேட்கிறார். இது ஸ்கந்த புராணத்துல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அதனால இந்த ஏகாதசியை பற்றி நாரத முனிவர் பிரம்மதேவர்கிட்ட கேட்டபோது பிரம்மதேவர் சொல்றார், இந்த விஜய ஏகாதசி மிக மிக சிறந்த ஏகாதசிகள்ல ஒன்று.
ஒருத்தர் எவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எவ்வளவு போராட்டமான சூழ்நிலையில இருந்தாலும், எவ்வளவு சங்கடகரமான சூழ்நிலையில இருந்தாலும் இந்த விஜய ஏகாதசி அவர் கடைபிடித்தார் என்றால் அவர் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியையும் பெறுவார். மிக முக்கியமா வந்து அவர் பக்தியை பெறுவதற்கான பலனை பெறுவார். ஒருத்தர் வாழ்க்கையில அடையிறதுக்கு மிக மிக கடினமானது என்னன்னு அப்படின்னா பக்தி, பகவானுடைய பக்தி, பகவானுடைய இருப்பிடம் வைகுண்டத்துக்கு நம்ம செல்லக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை இந்த விஜய ஏகாதசி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொல்றார். பிரம்மதேவர் தன்னுடைய திருவாயினால இந்த ஏகாதசியுடைய பெருமைகளை நாரத மாமுனிவருக்கு சொல்றார். நாரத மாமுனிவர் மிகவும் கவனமாகவும் பணிவோடையும் நான் பிரம்மதேவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்ப பிரம்மதேவர் சொல்றார், இந்த ஏகாதசியை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா மனிதராக பிறந்தவர் எல்லாரும் இந்த ஏகாதசி அவசியம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்றார். முக்கியமா ஏகாதசி விரதம் எட்டு வயதுல இருந்து எண்பது வயது வரைக்கும், எட்டு வயதுல இருந்து எண்பது வயது வரைக்கும் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டியது மிக முக்கியமானது ஏகாதசி. அதனால இந்த ஏகாதசி விரதத்தை பிரம்மதேவர் எல்லா பக்தர்களும் எல்லா மக்களும் அவசியம் கடைபிடிக்கணும். இது தங்களுடைய வாழ்க்கையில எல்லா வெற்றியும் தரக்கூடியது. அதுபோக யார் ஒருத்தர் இந்த ஏகாதசியுடைய மகிமைகளை, இந்த விஜய ஏகாதசியோட மகிமையை யார் ஒருத்தர் கேட்கிறாரோ, யார் கவனத்தோட கேட்கிறாரோ, அவர் அசுமத யாகத்தை செய்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுகிறார் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொல்றார். பொதுவா நிறைய யஜ்யங்கள் இருக்கு, நிறைய யாகங்கள் இருக்கு, நிறைய ஹோமங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஹோமமும் ஒவ்வொரு யஜ்யமும் நம்ம செஞ்சோம்னா எந்தெந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி சாசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இந்த கலியுகத்துல நம்ம செய்யக்கூடிய யஜ்யம் ஹரிநாம சங்கீர்த்தன யஜ்யம். இந்த கலியுகத்துக்கு முந்தைய காலங்கள்ல, முந்தைய யுகங்கள்ல பலவிதமான யஜ்யங்களை சேர்ந்து மக்கள் நிறைய நற்பலன்களை வந்து பெற்றுட்டு வந்தாங்க. அதனால பிரம்மதேவர் சொல்றார், ஒருத்தர் அஸ்வமேத யாகம் செய்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒருத்தர் இந்த ஏகாதசியுடைய மகிமையை கேட்டாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாரத மாமுனிவருக்கு பிரம்மதேவர் உபதேசம் செய்தார். அப்ப நாரத முனிவர் இன்னும் அதிகமான கவனத்தோட அந்த மகிமையை பற்றி கேட்கிறார். அப்ப பிரம்மதேவர் சொல்றார், ஸ்ரீராமருடைய சரீரத்தை எடுத்து சொல்றார். ஏன்னா இந்த ஏகாதசி ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கடல் தாண்டி இலங்கைக்கு போவதற்காக, ராவணனை வெல்வதற்காக விரதம் இருந்த ஏகாதசி என்பதால பிரம்மதேவர் ஸ்ரீ ராமச்சந்திரருடைய சரிதத்தை ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து எடுத்திருக்கிறார். ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு ஜெய். பொதுவா பகவானுடைய லீலைகளை, பகவானுடைய செயல்களை கேட்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜென்ம கர்மசமே திவ்யம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவானுடைய ஜென்மமும் அவருடைய செயல்களும் அவருடைய சரிதங்களும் அவருடைய லீலைகளும் ரொம்ப ரொம்ப திவ்யமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் பகவானை பற்றி கேட்கிறாங்களோ அவங்க வந்து பகவான்கிட்ட போய் சேர்றதுக்கான பாக்கியத்தை போய் சேராங்க. அதனால பிரம்மதேவர் ரொம்ப மகிழ்ச்சியா ஸ்ரீ ராமாயணத்தை வந்து எடுத்து சொல்றார், ஸ்ரீராமுடைய சரீரத்தை எடுத்து சொல்றார். அதாவது தசரத மன்னருடைய ஆணைக்கு கீழே தன்னுடைய தந்தையுடைய ஆணையை மகிழ்ச்சியோட ஏற்று ஸ்ரீராமர் அயோத்தியிலிருந்து கிளம்புறார். அயோத்தியிலிருந்து கிற அயோத்தியிலிருந்து கிளம்புறார்.
அப்ப சீதையும் உடன் வர்றாங்க, லக்ஷ்மணரும் உடன் வர்றார். இந்த மாதிரி மூணு பேரும் அயோத்தியிலிருந்து கிளம்பி வனவாசம் போறாங்க. வனவாசம் எத்தனை நாட்கள்? பதினான்கு வருடங்கள் வனவாசம் இருக்க சொல்லி அவருடைய கட்டளை. அதனால பதினான்கு வருடங்கள் வந்து ராமச்சந்திர பகவான் வனவாசத்துல இருக்கிறார். வனவாசத்துக்கு போன போது அவர் பஞ்சவடி அப்படின்ற கிராமத்துல இருக்கிறார். ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் பஞ்சவடி அப்படின்ற கிராமத்துல அந்த ஒரு இடத்துல, அந்த வனவாசத்துல இருக்கக்கூடிய அந்த பஞ்சவடி அப்படின்ற ஒரு குடில்ல ஒரு இடத்துல அந்த குடிசையில வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் வந்து தங்கி இருக்கிறார். ஸ்ரீ லக்ஷ்மணர் இரவு முழுவதும் தூங்காம ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் சேவை செய்கிறார். ஸ்ரீ லக்ஷ்மணர் வனவாசத்துல பதினான்கு வருடங்களும் பகவானுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த சமயத்துல என்ன ஆகுது? ராவணன் பகவானுடைய ஏற்பாட்டினாலும் அதுபோக நிறைய தேவர்களுடைய பிரார்த்தனைகள்னாலையும் ஒரு மிகச்சிறந்த லீலையை நமக்கு பகவான் அருள்வதற்காக ஸ்ரீ ராவணன் சீதா தேவியை கடத்திட்டு போயிறார். அப்ப ராமருக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுது. ஏன்னா சீதா தேவி பிரிந்து ராமனால் இருக்க முடியல. ஒரு சாதாரண மானிடர், ஒரு சாதாரண மனிதன் எப்படி தன்னுடைய மனைவியை பிரிந்து கஷ்டப்படுவாரோ அதுபோல ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் மிகவும் வருத்தப்படுறார். ஏன்னா இந்த லீலையில ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் வந்து சாதாரண மனிதரை போல, ஒரு சாதாரண மன்னரை போல, ஒரு சாதாரண மானிடரை போல நடந்து கொள்கிறார். அதனால ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், எப்படி நமக்கு பிரியமானவங்களை பிரிஞ்சா எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அப்படின்றத வெளிக்காண்பிப்பதற்காக பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரன் மிகவும் கவலையில இருக்கிறார். இந்த சமயத்துல ஜடாயு சீதையை காப்பாற்றுவதற்காக ராவணன் கூட பயங்கரமா வந்து போர் செய்கிறார் பகவானுடைய சேவைக்காக. தன் உயிரையே துறக்கக்கூடிய நிலைக்கு ஜடாயு வந்து வேடு. இப்ப ஜடாயு வந்து அஹ் ராவணனுடைய வாழ்நாள வெட்டப்பட்டு இருக்கைகள் அறுபட்டு கீழே விழுந்த போது ஸ்ரீராமருக்காக தன்னுடைய உயிரை பிடிச்சு வச்சிருக்கு. ஸ்ரீராமர் எப்ப வருவார், ராமர்ட்ட இந்த செய்தியை சொல்லிட்டு நம்ம இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஜடாயு தன்னுடைய உயிரை தக்க வச்சிருக்கு. பொதுவா பெரிய பெரிய யோகிகள் தான் தங்களுடைய உயிரை தக்க வச்சிருப்பாங்க, உரிய சமயத்தை வந்து நம்ம உயிரை விடுவாங்க. அதுபோல ஜடாயுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. ஸ்ரீராமருடைய சேவையில் ஈடுபடணும்னு விரும்பினால, ஸ்ரீராமருக்கு இந்த செய்தியை சொல்லணும்னு விரும்பினால, ஸ்ரீராமர்கிட்ட சீதாதேவி ராவணனாலதான் கடத்தப்பட்டார் அப்படின்ற செய்தியை சொல்லணுன்றதுக்காக அது வந்து விரும்பினது. சோ பகவானுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்ட உடனே அந்த உயிர் நிறுத்தப்பட்டது. உயிர் அப்படியே இருக்கு. உண்மையிலேயே ஜடாயு ராவணால் தாக்கப்பட்டது பயங்கரமான காயம் முற்றுச்சு. கண்டிப்பா அந்த உயிர் போக வேண்டிய சூழ்நிலை தான். ஆனா பகவானுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டது இல்லையா ஜடாயு, அதனால பகவானுடைய கருணையினால அது உயிர் அவனுடைய உடல்ல இருந்தது. இப்ப ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் ஜடாயுவை பார்த்த உடனேயே ஜடாயு வந்து உடனே சொன்ன, இந்த மாதிரி இவ்வளவு தூரத்துல இருக்கக்கூடிய அந்த ராவணன் சீதையை கடத்தி போயிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்ச உடனே உடனே தன் உயிரை துறந்தார். பகவானோட சேவையில பகவானை தரிசனம் பண்ண மாதிரி எப்படி பீஷ்ம தேவர் அம்பு படுக்கையில படுத்து கிருஷ்ணரை பார்த்த மாதிரி தன்னோட உயிர் பிரிஞ்சாரோ, அதுபோல ஜடாயு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர தரிசனம் பண்ண மாதிரியே பகவானுடைய சேவையில் ஈடுபட்டு தன்னோட உயிரை பிரிஞ்சிருச்சு. அதனால இந்த மாதிரி ஜடாயுட்ட இருந்து ராவணன் ராவணன் சீதையை கடத்திட்டு போனார் அப்படின்னு செய்தியை ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கேள்விப்படுறார். உண்மையிலே பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரன் முழுமுதற் கடவுள் இருந்த போதிலும் ஜடாயுக்கு அந்த பெருமையை அளிக்கணும்னு விரும்பினார். பொதுவா பகவான் வந்து எல்லா பெருமையும் தான் எடுத்துக்கிறது இல்லை, தன் பக்தர்களுக்கு அந்த பெருமையை கொடுக்கணும்னு நினைக்கிறார். எப்படி பகவத்கீதை உபதேசம் செய்யும் போது அர்ஜுனனுக்கு அந்த பெருமையை கொடுத்தார். மகாபாரத யுத்தத்துல எல்லாமே செஞ்சது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், ஆனா அர்ஜுனனுக்கு அந்த பெருமையை கொடுத்தார். அதுபோல ராவணன் எங்க இருக்கிறார், ராவணன் தான் சீதையை கடத்திட்டு போனான்னு சொல்லி ஸ்ரீராமருக்கு தெரியாம இல்லை. மிகச்சிறந்த ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் அதான் பாடியிருக்காங்க. ஸ்ரீராமரே உங்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் ஜடாயுக்கு நீங்க அந்த பாக்கியத்தை அளிப்பதற்காக நீங்க ஜடாயு மூலமா கேட்டீங்க. ஆஹா ஆஹ் ஆமா சீத்தையை ராவணன் தான் கட்டிட்டு போனாரா அப்படின்னு சொல்லி அது வேடிக்கையா இருக்குன்னு சொல்லி ஆழ்வார்கள்லாம் வந்து பாடுறாங்க. அந்த மாதிரி ஜடாயுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கி கொடுத்த அந்த ஸ்ரீ ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் அதன் பிறகு என்ன செய்யறார், லக்ஷ்மணர் வாயில எப்படி வந்து இந்த கடலை தாண்டறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். லக்ஷ்மண்ட்ட கேட்கிறார், லக்ஷ்மணா எப்படி இந்த கடல் தாண்டறது? கடல் தாண்டி போனாதான் இலங்கைக்கு போக முடியும். இந்த கடல் இவ்வளவு பெரிய கடலா இருக்கே, பெரிய பெரிய திமிங்கலங்களும் பெரிய பெரிய சுறா மீன்களும் இங்க இருக்குமே, இந்த கடலை எப்படி தாண்டது? அதுபோல மட்டும் பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாமே வானரங்கள், இந்த வானரங்கள்லாம் வந்து எப்படி இந்த கடலை தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மண்ட்ட கேட்கிறார். லக்ஷ்மணர் சாட்சாத் பகவானுக்காகவே சேவை செய்யறதுக்காக அவர் கூட வந்திருக்கிறார். சாட்சாத் பலராமர், ஸ்ரீ பலராமர் கி ஜெய். அதனால பலராமர் லக்ஷ்மணராக வந்து கிருஷ்ணருக்கு ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறார். அப்ப லக்ஷ்மணர் சொல்றார், இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு முனிவருடைய ஆசிரமம் இருக்கு, ஒரு முனிவருடைய ஆசிரமம் இருக்கு. அந்த முனிவருடைய பேர் பாகதல்பியா, பாகதல்பியா அப்படின்னு சொல்லி அவருடைய பேர், இந்த முனிவருடைய பேர். சோ அந்த முனிவர் வந்து மிகச்சிறந்த முனிவர், ரொம்ப காலமாக இங்கு வசித்துக் கொண்டிருக்கிறார், ரொம்ப காலமாக இங்கு வசித்துக் கொண்டிருக்கிறார். பிரம்மதேவர் ஆயுட்காலத்தை விட அவருடைய ஆயுட்காலம் ரொம்ப ரொம்ப அதிகமானது. அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே லக்ஷ்மணரும் ராமரும் சேர்ந்து போய் அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாங்க, முனிவரே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, இதுல இருந்து நாங்க எப்படி விடுபடுறது? அப்ப அந்த முனிவர் சொல்றார், உண்மையிலேயே நீங்க வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் சாட்சாத் முழுமுதற் கடவுள். தன்னுடைய இதயத்துல வந்து பகவானை பிரார்த்தி பிரார்த்தனை செஞ்சுக்கிறார். பகவானே நீங்க என்னுடைய இடத்துல வந்திருக்கிறது எனக்கு பெரிய பாக்கியம். ஆனா நீங்க பகவானா இருந்த போதும் சாதாரண மனிதராக இருந்து சாதாரண மனிதராக இருந்து மண்ணுலகத்திற்கு எப்படி வந்து உங்களுடைய லீலைகளை நிறைவேற்றி பக்தர்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பதற்காக நீங்க வந்திருக்கீங்க. அதனால எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கீங்க. என்ன பாக்கியம்? உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு முனிவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். சந்தோஷப்பட்டு சொல்றார், ஸ்ரீ ராமச்சந்திரரே இந்த கடலை கா தாண்டுவதற்கு ரொம்ப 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 எளிதான வழி. ஒருத்தர் எப்படி இந்த கடல் போல இருக்கக்கூடிய இந்த உலக துன்பங்களை கடக்கிறதுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுறாங்களோ, கடல் போன்ற மிகப்பெரிய இந்த துன்ப கடலை, இந்த பௌதிக கடலை கடப்பதற்கு பகவானுடைய நாமத்தை சரணடைஞ்சு பகவானை வந்து சரணடைறாங்களோ, அதுபோல இந்த கடலை கடப்பதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வரக்கூடிய இந்த ஏகாதசி, இந்த விஜய ஏகாதசி நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பயே சொல்றாரு. எப்ப? ஸ்ரீராமருடைய காலத்திலே. அதனால இந்த ஏகாதசி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா வந்து ஸ்ரீராமரே கடைபிடித்த ஏகாதசி. ராமருக்கு ஏகாதசி ரொம்ப கஷ்டம் இல்லை, ஏன்னா அவர் டெய்லி ஏகாதசி தான் இருக்காரு. என்ன ஸ்ரீராமச்சந்திர பகவானுக்கு ஜெய். ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு நம்ம தானியங்கள் சாப்பிடக்கூடாது. பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரோட வனவாசத்துல இருந்தபோது எந்த தானியமும் கிடையாது. கிழங்கு, பழங்கள் இந்த மாதிரி தான் சாப்பிட்டு இருந்தார். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் பதினாலு வருஷம் ஏகாதசி கடைபிடிச்சார். பதினாலு வருஷம் ஏகாதசி கடைபிடிச்சார். ஆனா இந்த முனிவர் வந்து ராமச்சந்திர பகவானுக்கு இன்னும் ஏகாதசியுடைய கடினமான அந்த விரத முறைகள்லாம் சொல்றார். இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாடைய கருணையினால, ஆச்சாருடைய கருணையினால ஏகாதசி எளிமைப்படுத்தி நம்ம கடைபிடிக்கிறோம். ஆனா முந்தைய காலங்களில் ஏகாதசி வந்து ரொம்ப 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 ஆஹ் கடினமாக கடைபிடிச்சிருக்காங்க. தண்ணி கூட குடிக்காம ஏகாதசி விரதம் வந்து இருந்திருக்காங்க. அது போக ஏகாதசி விரதம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் முந்தைய நாள் இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த நாளும் வந்து பல நியமங்களை அனுஷ்டானங்களை கடைபிடிச்சிருக்காங்க. ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு அந்த முனிவர் பகதால்பிய முனிவர் என்ன செய்யறாரு அப்படின்னா எல்லா முறைகளையும் சொல்றார். என்னென்ன சாப்பிடக்கூடாது, எப்படி நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல ஆரம்பிக்கணும். அதாவது தசமி இன்றைய சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நம்ம ஏகாதசி விரதம் தொடங்கிறது. தானிய வகைகளை எதுவுமே நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நம்ம பெரும்பாலும் பக்தர்களுக்கு நம்ம வந்து சிபாரிசு செய்யறது இரவு சீக்கிரமாவே இன்னைக்கு நம்ம வந்து டின்னர் பிரசாதத்தை முடிச்சிடணும். முடிந்த அளவு பெஸ்ட்டு வந்து நம்ம சூரியன் ஆறு மணி ஆறு மணிக்குள்ள நம்ம வந்து நம்முடைய தானிய உணவெல்லாம் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா அதன் பிறகு ஏகாதசி விரதம் நம்ம துவக்குவதற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரொம்ப பசியா இருந்தால் நம்ம பால் பழங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ராமச்சந்திர பகவானுக்கு எல்லா விரத முறைகளையும் சொல்லிக் கொடுத்த பிறகு ஸ்ரீ ராமச்சந்திரர், அது போக லக்ஷ்மணர், அப்புறம் சுக்ரீவன், அப்புறம் எல்லா வானர சேனைகளும் இந்த இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. என்ன விரதம்? விஜய ஏகாதசி விரதம். ஏகாதசி முழுவதும் விரதம் இருந்து பகவானை வழிபடுறார். ஸ்ரீ ராமச்சந்திரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபடுறார். ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு ஜெய். அதனால ஏகாதசி நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவார். ஸ்ரீ ஏகாதசினாலே கிருஷ்ணருக்கு ஹரிக்கு பிரியமான திருநாள். ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் பகவானை வழிபட்டு இந்த ஏகாதசி முழுவதுமாக கடைபிடித்து சாஸ்திர விநேதிகள் எல்லாம் கடைபிடித்து அதை அடுத்த நாள் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி என்று அந்த விரதம் எடுக்கக்கூடிய அந்த நேரத்துல தானிய உணவு எடுத்து நம்ம விரதம் முடிக்கணும். அதுபோல ஸ்ரீ ராமச்சந்திர பகவானும் விஜய ஏகாதசி சிறப்பாக கடைபிடிச்சு அடுத்த நாள் வந்து துவாதசி அன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்கிறார்.
ஸோ அதன் பிறகு அந்த ஏகாதசியுடைய பலனால, ஏகாதசியுடைய பெருமையினால, ஏகாதசியுடைய மகத்துவத்தினால கடல் தாண்டக்கூடிய பாக்கியத்தை ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் பெறார். ஸோ இந்த நாள் தான் வந்து விஜய ஏகாதசின்னு அழைக்கப்படக்கூடியது. எப்படி விஜயதசமி ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் ராவணனை வென்ற நாளோ, அதுபோல கடல் தாண்டுவதற்காக விருந்த இருந்த நாள் இந்த விஜய ஏகாதசி. அதனால ஆச்சாரியர்கள் பக்தர்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த விஜய ஏகாதசியில எப்படி ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கடலை தாண்டினாரோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பக்கடலை, பக்தியில நம்ம வந்து அஹ் அனுபவிக்கக்கூடிய சிரமங்களை, பக்தியில எதெல்லாம் வந்து நமக்கு தடை கற்களாக இருக்கிறோ, எதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாறைகளாக இருக்கின்றோ, அதெல்லாம் உடைத்தெறியக்கூடிய ஏகாதசி இந்த விஜய ஏகாதசி. முக்கியமா நம்முடைய வாழ்க்கையில பௌதிக கஷ்டங்களையும் சரி, ஆன்மீக கஷ்டங்களையும் சரி, ரெண்டையுமே அஹ் தாண்டக்கூடிய ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய இந்த விஜய ஏகாதசி. அதனால யாரும் கண்டிப்பா வந்து அஹ் மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் இந்த விஜய ஏகாதசியை வந்து கடைபிடிங்க. அதனால எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், நம்ம விஜய ஏகாதசி நல்லபடியாக கடைபிடிச்சு, முக்கியமா விஜய ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து பகவானுடைய திருநாமங்களை அதிகபட்சமாக சொல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை வந்து அதிகபட்சமாக எவ்வளவு சொல்லணுமோ அவ்வளவு சொல்லலாம். ஸ்ரீல பிரபுபாத நமக்கு வலியுறுத்தினது, சாதாரண நாட்கள்ல குறைந்தபட்சம் பதினாறு சுற்றுக்கள் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யணும். ஆனா ஏகாதசி நாட்கள்ல பிரபுபாத நமக்கு வலியுறுத்துவது என்னன்னா, குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு சுற்றுக்களாவது ஹரே கிருஷ்ணா ஜபம் சொல்லணும்னு பிரபுபாத சொல்லியிருக்கார். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஆஹ் இருபத்தஞ்சு சுற்றுக்கள் சொன்னா ரொம்ப நல்லது. ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் படிப்படியாக அதிகபட்சமான சுற்றுக்கள் நீங்க சொல்றதுக்கு முயற்சி செய்யலாம். இப்ப நான்கு சுற்று சொல் சொல்லக்கூடிய பக்தர்கள் எட்டு சுற்று சொல்றதுக்கு முயற்சி செய்யலாம். எட்டு சுற்றுக்கள் சொல்லக்கூடிய பக்தர்கள் பதினாறு சுற்றுக்கள் சொல்ல முயற்சி செய்யலாம். பதினாறு சுற்றுக்கள் சொல்லக்கூடிய பக்தர்கள் இருபத்தஞ்சு சுற்றுக்கள் சொல்வதற்கு முயற்சி செய்யலாம். அதிகபட்சமாக பகவான் நாமத்தை சொல்றதுக்கு முயற்சி செய்யணும். அது போக எல்லா வகையிலையும் தானிய உணவு வந்து அவாய்ட் பண்ணிடணும். தானிய உணவு எல்லா வகையிலையும் அவாய்ட் பண்ணிடணும். நம்ம வந்து ஏகாதசிக்குரிய பழங்கள், அது போக காய்கறிகள், அதே மாதிரி பீன்ஸ் எல்லாம் செய்யக்கூடாது, பீன்ஸ் பயிர் வகைகள்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுடைய ஏகாதசியை கடைபிடிக்கக்கூடிய கட்டுரையில இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு பக்தர்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை படிச்சு நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நிறைய பக்தர்கள் இதில் கடைபிடிச்சிட்டு வரீங்க, உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி. ஹரே கிருஷ்ணா.